இந்த உலகத்துல நீங்க நல்லவராயிருந்தாலும், உங்க மனசு தங்கமா இருந்தாலும், உங்ககிட்ட பணம் மட்டும் இல்லைன்னா யாருமே உங்களை மதிக்க மாட்டாங்க. உங்களை எல்லாருமே புறக்கணிக்க ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷனை நீங்களும் பல முறை உங்க வாழ்க்கையில அனுபவிச்சிருப்பீங்க. ஒரு உண்மையை சொல்லட்டா, இப்போ இருக்கிற சூழ்நிலையில இந்த உலகம் உன்னை மதிக்கிறதும் மதிக்காததும் உன்னோட குணத்தை பார்த்தோ, உன்னோட அன்பை பார்த்தோ, இல்லைன்னா உன்னோட நல்ல மனசை பார்த்தோ இல்லை. அது பார்க்கறது எல்லாமே உங்ககிட்ட எவ்வளவு பணம் இருக்குதுன்றது தான். உங்ககிட்ட பணம் இருந்தா இந்த உலகம் சிரிச்சு பேசும். பணம் இல்லைன்னா தூர பார்த்துட்டு போயிட்டே இருக்கும். இதுதான் இன்னைக்குள்ள சூழ்நிலையா இருக்கு. உங்ககிட்ட பணம் இல்லாதப்போ யார்கிட்டையாவது நீங்க உதவி கேட்டா பிறகு பார்த்துக்கலான்னு சொல்லி உங்களை விட்டு விலக ஆரம்பிச்சிருவாங்க. அதே கொஞ்ச நாளையில உங்ககிட்ட பணம் அதிகமா இருந்தா உங்களை விட்டு விலகி போனவங்க மறுபடியும் உங்களை தேடி வந்து வணங்க ஆரம்பிப்பாங்க. இந்த உலகம் எப்பவுமே உன்னோட மதிப்பை குணத்தால இல்ல, பணத்தால தான் மெஷர் பண்ணிக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு சூழ்நிலையில ஒரு குடும்பத்தை ஹாப்பியா ரன் பண்ண இந்த பணம் தான் ரொம்ப முக்கியமா இருக்கு. பணம் குறைய குறைய குடும்பத்தில் இருக்கிற அன்பு விலக ஆரம்பிச்சு கோபங்களும் சண்டைகளும் வந்து சேர ஆரம்பிக்குது. இந்த பணத்தை எப்படி நம்ம வாழ்க்கையில வர வச்சு ஹாப்பியா வாழ்றதுன்னு பார்ப்போம். பணம்ன்றது ஒரு எனர்ஜி. இந்த எனர்ஜி யார்கிட்ட போகணும் யார்கிட்ட போகக்கூடாதுன்றத இந்த பிரபஞ்சம்தான் முடிவு பண்ணுது. உங்க மனசு நெகட்டிவா இருந்தா பணம் உங்ககிட்ட வந்து சேர்றதில்ல. ஆனா உங்க எண்ணங்கள், வார்த்தைகள், உணர்ச்சிகள் எல்லாமே பாசிட்டிவா இருந்தா பணம் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். ஒரு வாட்டி இந்த பணம் வர ஆரம்பிச்சா தொடர்ந்து பிரபஞ்சம் உனக்காக பணத்தை தந்துக்கிட்டே இருக்கும். பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு சில உறுதிமொழிகளை இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லித்தர போறேன். இந்த உறுதிமொழிகள் உங்க மனசுல இருக்கிற எல்லா கெட்ட உணர்வுகளையும் அழிச்சு பணத்தையும் செல்வத்தையும் வளத்தையும் காந்தம் மாதிரி உங்ககிட்ட ஈர்க்க ஆரம்பிக்கும். ஒண்ணு மட்டும் மனசுல நினைச்சுக்கோங்க, பணம்ன்றது ஓடிக்கிட்டே இருக்கிற ஆறு மாதிரி. அதை தடை இல்லாம உன் வாழ்க்கையில வர வைக்கிறது உன்னோட எண்ணங்களால மட்டும்தான் முடியும். இப்போ ஒரு அமைதியான இடத்துல போய் உட்கார்ந்துக்கோங்க. உங்க கை கால்களை ரிலாக்ஸ் பண்ணுங்க. கண்களை இறுக மூடுங்க.
நான் சொல்றத உணர்ந்து உங்க மனசுக்குள்ளாடி என் கூடவே சொல்லுங்க. என் வாழ்க்கை பாதுகாப்பாக இருக்கிறது. பணத்தை ஈர்க்கும் சக்தி என்னிடம் வருகின்றது. சிறு சிறு வருமானங்கள் என்னை சேருகின்றது. பணத்தை பற்றிய பயம் மாறுகின்றது. சிறிய வருமானத்தால் மகிழ்ச்சி பெருகுகின்றது. என் மனம் வளத்தை அமைதியுடன் வரவேற்கின்றது. பிரபஞ்சம் எனக்கு தேவையான பணத்தை அனுப்புகின்றது. நான் செல்வத்தை பெற தயாராகின்றேன். என் வாழ்வில் வளம் பாய்ந்து கொண்டே இருக்கின்றது. என் மனம் அமைதியால் நிரம்புகின்றது. எனது பண கஷ்டங்கள் மறைகின்றது. எனது கடன் வாழ்க்கை மாறுகின்றது. தினமும் புதிய வாய்ப்புகளை ஈர்க்கின்றேன். நான் எடுக்கும் முடிவுகள் செல்வத்தை கொண்டு வருகின்றது. செல்வத்தை பற்றிய நம்பிக்கை என் மனதில் வளர்கின்றது. நான் வாழும் இடம் வளத்தால் ஆசீர்வதிக்கப்படுகின்றது. என் முயற்சிகள் எப்போதும் வெற்றி தருகின்றது. நான் செல்வத்தை ஈர்க்கும் காந்தமாக மாறுகின்றேன். என் வாழ்க்கை பிரபஞ்ச ஆற்றலால் நிரம்புகின்றது. எனது வங்கிக் கணக்கில் பணம் அதிகரிக்கின்றது. நான் எடுக்கும் ஒவ்வொரு அடியும் எனக்கு வருமானத்தை தருகின்றது. பிரபஞ்சம் எனக்காக பணத்தை தருகின்றது. எனது வாழ்வில் பெரிய பெரிய வாய்ப்புகள் வருகின்றது. என் மனம் செல்வ ஆற்றலுடன் இணைகின்றது. செல்வ வளத்தை சுலபமாக பிரபஞ்சம் தருகின்றது. எனது வருமானம் தினமும் அதிகரிக்கின்றது. நான் எங்கு சென்றாலும் செல்வம் என்னை பின்தொடர்கின்றது. எனது வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் மேம்படுகின்றது.
தினமும் எனது தொழிலில் புதிய வாய்ப்புகள் பிறக்கின்றது. எனது முயற்சிகள் பெரிய பலன்களை தருகின்றது. பணம் பாய்ந்து வந்து என்னை அணைக்கின்றது. எனது குடும்பம் செல்வத்தால் வளம் பெறுகின்றது. நான் எப்போதும் நிம்மதியுடன் இருக்கின்றேன். என் மனம் செல்வ ஆற்றலால் நிரம்புகின்றது. பெரும் ஆதாயங்களை பிரபஞ்சம் தருகின்றது. பணத்தை சம்பாதிக்கும் வழிகளை நான் ஈர்க்கின்றேன். எனது சேமிப்பு கணக்கில் தினமும் பணம் சேருகின்றது. நான் பணத்தை மதிப்பதாலே பணம் என்னிடம் பெருகுகின்றது. பணத்தை பெருக்கும் வழிகளை பிரபஞ்சம் கற்றுத்தருகின்றது. எனது வாழ்வில் சந்தோஷம் மற்றும் செல்வம் நிறைந்துள்ளது. எனது கனவுகள் நிஜமாகின்றது. எனது எண்ணங்கள் பணத்தை ஈர்க்கின்றது. எனக்கு தேவையான செல்வத்தை சரியான நேரத்தில் பிரபஞ்சம் தருகின்றது. வருமானம் பெறும் கதவுகள் எனக்காக திறக்கப்படுகின்றது. என் மனதில் இருக்கும் தடைகள் அகல்கின்றது. என் வாழ்க்கை செல்வம் நிறைந்த பாதையில் நகர்கின்றது. எனது முடிவுகள் செல்வத்தை ஈர்க்கின்றது. செல்வம் என் வாழ்க்கையில் பெருகிக் கொண்டே இருக்கின்றது. நான் சிந்திக்கும் எண்ணங்கள் செல்வத்தை உருவாக்குகின்றது. பணத்தை சேமிக்கும் வழிகளை பிரபஞ்சம் கற்றுத்தருகின்றது. எனது வாழ்வில் பணம் எளிதாக பாய்கின்றது. செல்வம் பெறும் அலைவரிசையில் நான் இருக்கின்றேன். என் சிந்தனைகள் வளத்தை ஈர்க்கின்றது. பணம் சம்பாதிப்பதால் தினமும் மகிழ்ச்சி அடைகின்றேன். எனது வாழ்வு வளங்கள் நிறைந்ததாக மாறுகின்றது. செல்வம் பெருகும் பாதையில் நான் நடக்கின்றேன். அளவில்லா பணம் என் வாழ்வில் பாய்கின்றது.
பிரபஞ்சம் எனக்கு அளவில்லா செல்வத்தை தருகின்றது. எனது கனவுகள் பணமாக மாறுகின்றது. எனது வாழ்க்கை வளர்ச்சியின் பாதையில் செல்கின்றது. பிரபஞ்சம் எனக்காக பணத்தை அள்ளித் தருகின்றது. நான் எங்கு சென்றாலும் செல்வம் என்னை வரவேற்கின்றது. அளவில்லா செல்வத்தை ஈர்க்கும் சக்தி என்னிடம் வருகின்றது. நான் செல்வத்தோடு ஒற்றுமையில் வாழ்கின்றேன். எனது வருமானம் பெருகிக் கொண்டே இருக்கின்றது. என் மனதில் செல்வத்தை பற்றிய நம்பிக்கை வலுவாகின்றது. மகிழ்ச்சி எனது வாழ்வை சூழ்ந்துள்ளது. பணம், வளம், மகிழ்ச்சி அனைத்தும் என்னை நோக்கி பாய்கின்றது. பிரபஞ்சம் என்னை சுற்றிலும் பணத்தை பெருக்குகின்றது. எல்லா திசையிலிருந்தும் பணம் என்னை சேருகின்றது. எனது வாழ்வில் பணம் சுதந்திரமாய் பாய்கின்றது. என் உள்ளம் பேரொளியால் பிரகாசிக்கின்றது. பணம் என்னை தேடி வருகின்றது. எனது வாழ்க்கை எல்லையற்ற வரத்தால் நிரம்புகின்றது. அளவில்லா செழிப்பால் எனது வாழ்க்கை மலர்கின்றது. அளவில்லா பணத்தை என் வாழ்வில் தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனது வங்கிக் கணக்கை செல்வத்தால் நிரப்பிய பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனக்காக பணத்தை அள்ளித்தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். தொடர்ந்து செல்வத்தை பெருக்கித் தருகின்ற பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். இம்மட்டும் என்னை பாதுகாத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். நன்றி. இந்த உறுதிமொழிகளை தொடர்ந்து கேட்டு என் கூடவே மனசுக்குள்ளாடி உணர்ந்து சொல்லி பணத்தை உங்களுக்காக பெருக்க ஆரம்பிங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் எனக்கும் தெரியப்படுத்துங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.